எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற சீரீஸில் ஏழாவது கேள்வி. அதாவது 7 அப்படிங்கிறது கலஸ்திரம் அப்படிங்கிறதுனால இந்த கேள்வி அப்படிங்கிறது திருமணத்தை பற்றி. என்ன திருமணத்தை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதாவது வேறு மதத்தை சார்ந்தவங்களோ அல்லது வந்து வேறு மொழி பேசக்கூடியவங்களையோ யார் வந்து கல்யாணம் பண்ணுவாங்க, அப்படிப்பட்டவங்களுக்கு ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும், என்ன மாதிரி வந்து காம்பினேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயம் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து ஆண் ஜாதகத்துக்கும் சரி பெண் ஜாதகத்துக்கும் சரி ரெண்டு பேருக்குமே பொருந்தும். சரி, இப்போ திருமணத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா யார் ரொம்ப முக்கியமான ஒரு காரகன்னு கேட்டால் ஆண் ஜாதகத்துக்கு சுக்கிரன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காரகன். பெண் ஜாதகத்துக்கு யாருன்னா பெண் ஜாதகத்துக்கு செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காரகன். குரு அப்படிங்கிறவரும் சில பேர் சொல்லுவாங்க, குரு அப்படிங்கிறவரும் காரகன் அப்படிங்கிறது. சரிங்களா? ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு காரகன் அப்படிங்கிறவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் தான். உங்க லக்னத்திற்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் தான் திருமணத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரகன் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? இப்போ ஆண் ஜாதகம் என்ன லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி அப்படிங்கிறவர் ராகு கேதோட சம்பந்தப்பட்டிருந்தால் வேறு மொழி பேசக்கூடிய ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்யறதுக்குண்டான வாய்ப்பு அப்படிங்கிற விஷயம் இருக்கு. சரிங்களா? அல்லது வெளிநாட்டிலேயோ அல்லது வெளியூர்லையோ அல்லது வெளி மாநிலத்திலேயோ கூட வரன் அப்படிங்கிற விஷயம் அமையும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். இதே வந்து பெண் ஜாதகத்துக்கு ஏழு குடையவன் அப்படிங்கிறது யாருன்னு பார்க்கணும், லக்னாதிபதி அப்படிங்கிறது யாருன்னு பார்க்கணும், ஏழு குடையவன் அப்படிங்கிறது யாருன்னு பார்க்கணும். ஏழு குடையவன் அப்படிங்கிறது ராகு கேதோட சம்மந்தப்பட்டிருந்தால் அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக வெளிநாட்டிலேயோ வெளியூர்லையோ அல்லது வெளி மாநிலத்திலேயோ வரன் அப்படிங்கிற விஷயம் அமையும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். சரி, இப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது ராகுவோட சம்மந்தப்பட்டிருக்கு சார், அப்போ என்ன சார் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம வந்து என்ன நினச்சிக்கலாம், சுக்கிரன் அப்படிங்கிறது ராகுவோட சம்மந்தப்பட்டிருந்தாலே அந்த ஜாதகருக்கு வேறு மதத்தை சார்ந்தவங்களோ வேறு மொழி பேசக்கூடியவங்களோ வந்து கல்யாணம் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து ஆண் ஜாதகத்துக்கு மோஸ்ட்லி வந்து அப்படி கிடையாதுங்க. ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறது ராகுவோட சம்மந்தப்பட்டிருந்தால் அந்த ஜாதகனுக்கு திருமணத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு பெண் மூலியமா பிரச்சனை அப்படிங்கிற விஷயம் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அந்த மாதிரி உங்களோட காம்பினேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயம் இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பெண்கள் சம்பந்தமான விஷயத்துல ரொம்ப கவனமாகவே இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு பெண் அப்படிங்கிறது இன்வால்வ் ஆகியிருக்காங்கன்னா அந்த பிரச்சனைக்கு நீங்கள் போகாமல் இருக்கிறது உங்களுக்கு உத்தமம்னு சொல்லலாம். சரிங்களா? ஆண் ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி, பெண் ஜாதகத்துக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா பெண் ஜாதகத்துக்கு செவ்வாய் அப்படிங்கிற ராகுக்கு இதோட சம்மந்தப்பட்டிருந்தால் அந்த ஜாதகருக்கு வந்து வேறு மொழி வேறு மதம்னு சொல்றதை விட செவ்வாய் அப்படிங்கிற ராகுவோட பெண் ஜாதகத்தில் சம்மந்தப்படவே கூடாது. அப்படி சம்மந்தப்பட்டிருந்தால் அந்த ஜாதகருக்கு உடல் ரீதியாக கொஞ்சம் பாதிப்பு அப்படிங்கிற விஷயம் இருக்கும். குறிப்பாக வந்து குழந்தை பிறப்பு அப்படிங்கிற விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை அப்படிங்கிற விஷயம் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. முருகனை மட்டும் வழிபட்டுட்டு வந்தாலே போதும். முருகனை வந்து வழிபட்டுட்டு வருவதே அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். பொதுவாகவே இந்த செவ்வாயோட இந்த ராகுக்கு எதுவும் அப்படிங்கிற விஷயம் சம்மந்தப்பட்டிருந்தால். அதே போல வண்டி வாகனத்துல ரொம்ப ரொம்ப கவனமாகவே இருங்க. உங்க பேர்ல எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியோ எந்த விதமான சொத்தோ வந்து வாங்குறது அப்படிங்கிறது அவ்வளோ நல்ல விஷயமா இருக்கவே இருக்காது. சரிங்களா? அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் காலதாமதமாக ஆகிறது நல்லது தான். சீக்கிரமாக வந்து கல்யாணம் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து வருத்தப்படாதீங்க. உங்களோட ஜாதகத்தின்படி 28 வயசுக்கு மேலே கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அப்போ வேறு மதம் வேறு மொழி அப்படிங்கிறத பேசக்கூடியவங்களை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா ஏழு கூடையவன் அப்படிங்கிறது வந்து ராகு கேதோட சம்மந்தப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லலாம். 6 8 12 அப்படிங்கிற விஷயத்துல மறைஞ்சிருந்தாலும் கூட வேறு மொழி வேறு மதம் அப்படிங்கிறத வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிற விஷயம் சற்று அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். சரிங்களா? உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன கேள்வி அப்படிங்கிற விஷயம் இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட்ல வந்து எனக்கு லீவ் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து அந்த கேள்வியை வந்து நம்ம பார்த்துட்டு கண்டிப்பாக அது சம்பந்தமான வீடியோ அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு 500-600 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.